சொல்லாதே சொல்லாதே பாட்டு பாடலாம். நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருந்ததென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அப்படியே கடினமான வார்த்தைகளையும் அதே மாதிரி தான் படித்து பழகுவோம். தூராமே இன்று தூரமென்று, ஆழமே இன்று ஆழமென்று, கரடியிடயும் கரடியிடம், பறவையிடயும் பறவையிடம், இரு இண்டதே என்று இருண்டதென்று, ஏ இங்களிடையும் எங்களிடம். இந்த பாடலில் ஒரு கடினமான வார்த்தைகளை தான் நான் சொல்லியிருக்கேன். Okay, done, super.